வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாரத ரத்னா அவார்டு. நேத்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூன்று நபர்களுக்கு பாரத ரத்னா விருதை வந்து அறிவிச்சிருக்காரு. ஒருவர் நம்ம தமிழகத்தை சேர்ந்த எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள், வேளாண் துறையில ஒரு பெரிய புரட்சியை செய்த எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா காங்கிரசுடைய ஆட்சியில பிரதமராக இருந்த நரசிம்மராவ் அவர்கள். மூணாவது பாத்தீங்க அப்படின்னா சௌத்ரி சரண் சிங் அவர்கள். இந்த மூணு பேருக்கு நேத்து வந்து பாரத ரத்னா விருதை அறிவிச்சிருக்காரு. இந்த சௌதரி சரண் சிங் இருக்காரு பாத்தீங்களா, இவர் யாரு அப்படின்னா ஆர்எல்டி அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குங்க. ஆர்எல்டி அப்படின்னா ராஷ்டிரிய லோக் தள் அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியுடைய தலைவராக ஜெயந்த் சௌத்ரி அவர்கள் இருக்காரு. அவருடைய தாத்தா தான் சௌதரி சரண் சிங் அவர்களாம். இவர் முன்னாள் பிரதமராக இருந்தவர், ஷார்ட் பீரியட் பிரைம் மினிஸ்டரா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் இவருக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டதுக்கு இப்போ ஒரு பெரிய டிபேட் வந்து நடக்குது. இப்ப ஆர்எல்டி கட்சி இருக்காங்க பாத்தீங்களா, தன்னுடைய தாத்தாவுக்கு வந்து பாரத ரத்னா விருதை பாரத பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்ததுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு காலம் இண்டி கூட்டணியில இருந்த அந்த ஆர்எல்டி அப்படிங்கிற கட்சி இருக்காங்களே, அவங்க இண்டி கூட்டணியிலிருந்து விலகி பாஜக உடனான கூட்டணியில சேர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிருக்காருங்க. இப்ப இதுதான் டிபேட்டை வந்து உருவாக்கியிருக்கு. அப்ப இது மாதிரி விருதை வந்து கொடுத்து அரசியலுக்காக வந்து மோடி அவர்கள் இந்த விருதை வந்து பயன்படுத்துறாரு அப்படின்னு இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய சில பேர் விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. இந்த ராஷ்டிரிய லோக் தளம் அப்படிங்கிற கட்சி இருக்குல்ல, யூபியில பாஜக எவ்வளவு பவரா இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பாஜக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் வெஸ்டர்ன் யூபி இருக்கு பாத்தீங்களா, அந்த வெஸ்டர்ன் யூபியில இருக்கக்கூடிய ஏழு தொகுதிகளை அவங்க வந்து இழந்தாங்க. இந்த ராஷ்டிரிய லோக் தளம் அப்படிங்கிற கட்சி உத்தரப்பிரதேசத்துல, அதுவும் குறிப்பா வெஸ்டர்ன் யூபி ரீஜியன்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பார்ட்டி. இப்ப அந்த ஆர்எல்டி இண்டி கூட்டணியிலிருந்து விலகி பாஜகவுடனான கூட்டணியில வந்து சேர்றாங்க அப்படின்னா அந்த வெஸ்டர்ன் யூபியில இருக்கக்கூடிய ரீஜியன்லையும் பாஜக அலைன்ஸ் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இதனாலதான் இப்ப இந்திய கூட்டணி டென்ஷன் ஆயிட்டாங்க. இது மாதிரி பாரத ரத்னா விருதை அரசியலுக்காக மோடி பயன்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தெரிய வருது அப்படின்னா, இதுவரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் ஆறு பேருக்கு, ஆறு அரசியல்வாதிகளுக்கு பாரத ரத்னா விருதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஆறு அரசியல்வாதிகள் யாரு தெரியுமா? ஒன்னு வாஜ்பாய் அவர்கள், ரெண்டாவது அத்வானி அவர்கள். இந்த ரெண்டு பேரு தான் பாஜக கட்சியை சேர்ந்தவங்க. மீதி நாலு பேரும் பாஜக கட்சியை சேர்ந்தவர்கள் இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பிரணாப் முகர்ஜி இருக்காரு பாத்தீங்களா, முன்னாள் குடியரசுத் தலைவர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவருக்கு பாரத ரத்னா விருதை ரெக்கமெண்ட் பண்ணது யாரு அப்படின்னா மோடி அவர்கள் தான். நரசிம்ம ராவ் அவர்கள், இவரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். அவருக்கு இப்ப பாரத ரத்னா விருதை மோடி அவர்கள் தான் அறிவிச்சிருக்காரு.
பிஜேபி காங்கிரஸ் இல்லாம தேர்டு ஃப்ரண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்களுக்கு ரெண்டு பேரை வந்து modi அவர்கள் செலக்ட் பண்ணியிருக்காரு. ஒன்று கர்பூரி தாக்கூர் அவர்கள், சமீபத்தில் சமீபத்தில் தான் இந்த அறிவிப்பு வெளியானுச்சு, பீகாருடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் சௌதரி சரண் சிங் அவர்கள். ஸோ இவரை பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய இவருடைய ஃபிளாஷ்பேக், இவருடைய ஹிஸ்டரியா நீங்கள் எடுத்து பார்த்தீங்க, வரலாறு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றவர் சரண் சிங் அவர்கள். இந்திய விடுதலை போராட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல எல்லாம் அவர் ஆங்கில ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட்டம் நடத்தி ஆறு மாசம் சிறைக்கு போனாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதோ நாற்பத்தி ரெண்டோ நாற்பத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா நாற்பதுல தனிநபர் சத்தியாகிரகத்துல வந்து அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாரு. அதனால ஆங்கிலேய அரசு ஒரு வருஷம் இவரை வந்து சிறையில வந்து அடைக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலையும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து அவர் வந்து போரிட்டாரு. அப்பையும் அவரை வந்து சிறைக்கு வந்து அனுப்புனாங்க ஆங்கிலேயர்கள். அப்ப இந்திய விடுதலை போராட்டத்துல பங்கு பெற்றவருங்க சௌதரி சரண் சிங் அவர்கள். அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்குறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரியான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரெண்டாவது டாபிக் போகலாம். ரெண்டாவது டாபிக் பாத்தீங்க அப்படின்னா, அப்பப்ப இந்த சுப்பிரமணிய சாமி இருக்காரு பாத்தீங்களா, பாஜகவுடைய பாஜகவை சேர்ந்தவர். ஆனா பாஜகவை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணுவாரு. குறிப்பா modi யை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணுவாரு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பொருளாதார கொள்கையெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லுவாரு. பாஜகவினரே அவர் விளம்பரத்துக்காக பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்ப அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக, காங்கிரஸ் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பாஜக இருக்கக்கூடிய நபரு modi யை வந்து விமர்சனம் பண்றாரு பாருங்க, சுப்பிரமணிய சாமி சொல்றதா சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்ப அந்த சுப்பிரமணிய சாமி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? உச்ச நீதிமன்றத்துல போய் ஒரு வழக்கு போட்டிருக்காரு. என்ன வழக்குனா, நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சோசியலிஸ்ட் செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தைகள் இருக்கு. என்னது? சோசியலிஸ்ட் செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தைகள் இருக்கு. இந்த வார்த்தைகள் பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி பீரியட்ல சட்ட விரோதமாக காங்கிரஸ் வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சேர்த்திருக்கு. அதனால இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து செக்யூலர் அப்படிங்கிற வார்த்தையையும் சோசியலிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையையும் நீக்கணும், நீக்குவதற்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருக்காரு சுப்பிரமணிய சாமி அவர்கள். இப்ப இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா வந்து பார்க்கப்படுது. மூணாவது டாபிக் பாத்தீங்க அப்படின்னா, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி திமுகவினர் இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, தமிழகம் முழுவதும் பல பகுதிகளில் பல இடங்கள்ல பேனர் வச்சிருக்காங்க. இது மாதிரி ஒரு முட்டையை வந்து போட்டு மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு ஜீரோ ரூபா தான் கொடுத்துருக்கு, ஒண்ணுமே காசு கொடுக்கல, நிதி பகிர்வு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழகம் முழுவதும் கட் அவுட் வச்சிருக்காங்க, பேனரை வச்சிருக்காங்க. எலெக்ஷன் வரப்போதுல, அப்ப இது மாதிரியான பாலிடிக்ஸை திமுக வந்து பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பேனரை வச்சு மத்திய அரசாங்கம் நிதி பகிர்வு ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இப்பதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி டெல்லியில கருப்பு சட்டை போட்டு திமுக எம்பிக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல பல பகுதிகளில் அல்வா கொடுக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தினாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லையும் அல்வா கொடுக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தினாங்க. இப்போ பாஜக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சரி நீங்க மத்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் காங்கிரஸ் திமுகவுடைய கூட்டணி ஆட்சி நடந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு வந்த அந்த வரி பகிர்வு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வரி பகிர்வை விட நூத்தி எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அதிகமாக இந்த பத்து வருடத்துல, modi அவர்களுடைய இந்த பத்து வருடத்துல பாஜக அரசாங்கம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறத பாராளுமன்றத்திலே வெள்ளை அறிக்கையாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அப்ப அது தொடர்பாக ஆக்கப்பூர்வமான ஏதாவது ஒரு டிபேட்டை வந்து நடத்தாம அரசியலுக்காக தமிழகம் முழுவதும் பல பகுதிகளில் இப்படி பேனரை வந்து வச்சிருக்கீங்க, நாங்க சில பகுதிகளில் பேனரை வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக ஒரு பாயிண்டை வந்து சொல்றாங்க. என்ன தெரியுமா, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, சென்னையில annamalai பாத யாத்திரை மேற்கொள்றாரு. பாத யாத்திரை போகக்கூடிய எல்லா தொகுதியிலையும் இனிமே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுடைய சாட்டை பிடிச்சிட்டு annamalai போனா சரியா இருக்கும் அப்படின்னு பாஜகவினர் ஐடியா கொடுக்குறாங்க. திமுகவுடைய ஆட்சியில கொண்டு வரப்பட்ட இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பாத்தீங்களா, அது மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியரான ஒரு ப்ராஜெக்ட் தான் கிட்டத்தட்ட. என்ன காரணம்னா, முன்னாடியெல்லாம் சென்னையில வந்து சென்னை சென்டர்ல இருக்கக்கூடியவங்க தென் மாவட்டங்களுக்கு பஸ்ஸை பிடிக்கணும் அப்படின்னா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல போயிட்டு பஸ்ஸை வந்து பிடிச்சிருவாங்க. இப்ப தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய மக்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து தான் பஸ் வந்து ஏறணும். சென்னை சென்டர்ல இருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கே கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர். முப்பது கிலோமீட்டர்லாம் சென்னையில வந்து டிராவல் பண்றதுக்கே ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் ஆயிரும். புரியுதா? அப்ப ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் டிராவல் பண்ணி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அதன் பிறகு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய பஸ்ஸை பிடிச்சி அவங்க அவங்க அவங்களுடைய சொந்த ஊருக்கு போறதுக்குள்ளேயே நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவாங்க. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய நிலவரமா இருக்கு. அதனால ஏன் வந்து முன்னாடி இருந்த மாதிரியே இருக்கட்டுமே, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேயே பஸ் பிடிக்கிற மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டியை உருவாக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு இப்ப திடீர்னு ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன் அப்படிங்கிற பேர்ல இது டிசாஸ்டரா அமைஞ்சிருக்கு அப்படின்னு பல பேர் பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. நேற்று என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நேற்று வந்து வீக்கெண்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. வெள்ளிக்கிழமை ராத்திரி அப்படின்னா சனி ஞாயிறு லீவு, சொந்த ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த மாவட்டங்களுக்கு இந்த பகுதிகளுக்கெல்லாம் போறதுக்கு கிளாம்பாக்கத்துக்கு வந்து பஸ் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டிராவல் பண்ணி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. வந்து பார்த்தா போதிய அளவுல பேருந்தே இல்லை. அப்பப்போ ஒன்று ரெண்டு பஸ் வந்திருக்கு. அந்த ஒன்று ரெண்டு பஸ்ஸும் ஆல்ரெடி புக்கிங் ஆன பஸ்ஸு அப்படிங்கிறதுக்காக பொதுமக்கள்லாம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து நேற்று வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேயே பல இடங்களில் போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஜிஎஸ்டி சாலையில் உட்காந்து போராட்டம் நடத்தினதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. பிறகு காவல்துறையினர் வந்து பொதுமக்களோட பேச்சுவார்த்தை நடத்தி பிறகு வந்து பொதுமக்கள் போராட்டத்தை வந்து வாபஸ் வாங்கினாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒண்ணுமே இல்லாத தவறான ஒரு அரசியலுக்காக திமுகவினர் எல்லா இடத்துலையும் கட் அவுட் வைக்கிறாங்களே, இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் டிசாஸ்டரு பொதுமக்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனை. அதனால annamalai இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு சார்ட்டை எடுத்து அதுக்கு திமுக அரசாங்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. ஸோ அப்போ அந்த போர்டை வந்து பிடிச்சிட்டு அந்த சார்ட்டை பிடிச்சிட்டு annamalai வந்து அவருடைய பாத யாத்திரை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் டிப்ஸை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த டாப்பிக்கும் வந்து டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.